பரம புண்ணியரே, நாங்கள் கேட்ட விஷயங்களுக்கு நீங்கள் சொன்ன பதில்களிலிருந்து எங்கள் சந்தேகங்கள் நீங்கின. நீங்கள் வியாசரின் சீடர். இதுவரையில் பஞ்சாயதன பூஜை உத்தமம் என்றும் இஷ்ட காமியங்களை கொடுக்கத்தக்கது என்றும் கூறினீர்கள். அதில் சிவ பஞ்சாயதனம், விஷ்ணு பஞ்சாயதனம், சக்தி பஞ்சாயதனம், சூரிய பஞ்சாயதனம், கணபதி பஞ்சாயதனம் என்ற ஐவகை பூஜைகளையும் பிரதானமாக கூறினீர்கள். கணபதி யாருடைய புதல்வர்? அவருக்கு இத்தனை மகத்துவம் எப்படி ஏற்பட்டது? சிவபெருமான் முதலிய பெருந்தேவர்களுடன் அவர் இருப்பானேன்? அதிலும் அவரை முற்பட பூஜிப்பது ஏன் என்று முனிவர் கேட்டார். சூத புராணிகர்.